ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்தது அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். கடகராசி ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திரனுடைய முக்கியமான காரகத்துவங்கள் என்ன? காரகத்துவம் அப்படின்னா அதாவது அவர் எந்த விஷயத்துக்கெல்லாம் ஓனராக இருக்கிறார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த கடக ராசி நல்லா இருந்தது, சந்திரன் நல்லா இருந்தார் அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். மாமியாருடைய ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து உடல் காரகன் சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் தான். உடலில் வந்து எந்த ஒரு நோய் தொந்தரவும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா அந்த சந்திரன் வந்து நல்ல பலமாக இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். அப்புறம் மனோகாரகன் அப்படிங்கிறவரும் அவர் தான். மனதில் ஏதாவது ஒரு சிந்தனை ஓடுது அப்படின்னா அதுக்கு வந்து சந்திரன் தான் வந்து காரகத்துவம் வசிப்பார். மாற்றங்கள், பயணங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து சந்திரன் தான் அதிபதி. காலையில் ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க, சாயங்காலம் பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை அப்படியே மாற்றிடுவாங்க. அதுக்கு வந்து அந்த மாற்றங்களுக்கு வந்து காரணம் வந்து சந்திரன் தான். நம்ம உண்ணக்கூடிய உணவுப் பொருளுக்கு எல்லாத்துக்குமே வந்து சந்திரன் தான் வந்து அதிபதி. காய்கறிகள், பால், அரிசி, குளிர்பானங்கள் எல்லாமே வந்து சந்திரன் தான். சந்திரனுக்கு உண்டான நோய்கள்னு பார்க்கும்போது நுரையீரலில் வந்து ஏதாவது பாதிப்பு வருது அப்படின்னா சந்திரன் தான் வந்து அதுக்கு முக்கியத்துவம் வசிப்பார். பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வந்து குறிக்கிறவர் வந்து சந்திரன் தான். சந்திரன் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் வீக்காக இருந்தார்னா கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள் வந்து வரும். சந்திரன் எங்காவது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேதோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா மனநல வியாதி வந்து கொடுத்துருவார். அப்புறம் உடலில் வந்து நீர் சார்ந்த வியாதிகள் வந்து வர்றதுக்கு வந்து சந்திரன் தான் வந்து காரணம். ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி சளி பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு எல்லாமே வந்து சந்திரன் தான் வந்து அதுக்கு அதிபதி. ஒயிட் கலருக்கு வந்து அதிபதி வந்து சந்திரன் தான். எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டாம் எண் வந்து சந்திரனுக்கு வந்து உகந்த எண்ணாக இருக்கும். ஸோ கடகராசிக்காரங்க வந்து அடிக்கடி வந்து திருப்பதி போயிட்டு வர்றதும் வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வழிபாடு பண்ணுறது, பார்வதி தேவி வழிபாடு பண்ணுறது எல்லாமே வந்து நல்ல யோகமான பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். கடகராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத கிரகநிலைகள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசியை ஏதாவது பாவகிரகங்கள் பார்க்குதா, சுபகிரகங்கள் பார்க்குதானா எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல, எந்த ஒரு சுபகிரகம் வந்து பார்க்கல. உங்கள் ராசிக்கு வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை வந்து சனி பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து பார்க்குறார். ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டுக்குள்ளே தான் வந்து இருக்கிறார். உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு சூரியன் போயிருக்கிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். இந்த சூரியன் வந்து எத்தனை நாளைக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து அவர் மூன்றாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வந்து கன்னி ராசியை விட்டு துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். நான்காம் இடத்துக்கு தனாதிபதி வந்து நான்காம் இடத்துக்கு போகிறது சிறப்பு அப்படின்னாலுமே வந்து இந்த நான்காம் இடத்துல வந்து சூரியன் வந்து நீச்ச பலம் வந்து அடைவார். அப்போது அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேலே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சின்ன தேக்க நிலையை வந்து கொடுக்கும். பனிரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்துலையே வந்து பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றார் அப்படின்னா இளைய சகோதரர்களுடைய ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். தகவல் தொடர்பு, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். மனோதைரியம் அப்படிங்கிறது வந்து மூன்றாம் இடம்தான். அப்போ மூன்றாம் இடம் வந்து நல்லா பலம் இருக்கும்போது மனோதைரியம் வந்து அதிகரிக்கும், முயற்சிகள் வந்து வெற்றி அடையும். இது எல்லாமே வந்து மூன்றாம் இடத்து பலன்கள் தான். ஏதாவது ஒரு பொருளை வந்து விற்கோன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் வந்து விற்றுரும். புதன் வந்து எத்தனை நாளைக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வந்து கன்னியில் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் வந்து நான் துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து நான்காம் இடத்துக்கு போகிறதுனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்களை வந்து பண்ணுவீங்க. கடகராசிக்காரங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தும். நான்காம் இடம்தான் வந்து சுகஸ்தானம், வண்டி வாகனங்களை குறிக்கிறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அவரே பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால லாப சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எதிர்பார்த்த லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். இவர் எப்போ வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வருவார். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு இன்னொரு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். உங்கள் ராசிக்கு கடகராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு தான்.
ஏன்னா பதினொன்றாம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே வந்து நன்மை செய்யும் அப்படிங்கிற ஒரு பொது விதி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையாக வந்து மூன்றாம் வீட்டை வந்து பார்ப்பார். இப்போ மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா மூன்றாம் இடம் தான் வந்து இளைய சகோதரன், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கிறது, மாற்றங்கள் வந்து நடக்கிறது, ஒரு நல்ல சுப மாற்றங்களாக நடக்கிறது, மனோதைரியத்தை குறிக்கிறது, விடாமுயற்சி வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் மூன்றாம் வீடு. அந்த மூன்றாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை வந்து பார்ப்பார். ஐந்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல என்ன விஷயங்கள் இருக்குது? அதிர்ஷ்டத்தை வந்து குறிக்கிறது, மன மகிழ்ச்சியை குறிக்கிறது, தெய்வ அனுகிரகத்தை வந்து குறிக்கிறது வந்து ஐந்தாம் இடம் தான். அந்த வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறது தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் குலதெய்வ வழிபாடு, எதையுமே முன்கூட்டியே உணரும் தன்மை. அதாவது ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னா அதை வந்து முன்கூட்டியே உணர்வீங்க, இந்த விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சின்ன நெகட்டிவான பலனை கொடுத்தாலுமே ஏழாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை கொடுக்கும். சண்டையே வந்தாலுமே வந்து சண்டையே வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் வந்து எதுவும் ஏற்படாது. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டுக்கு போகிறது மைனஸ் அப்படின்னாலுமே ஏழாம் வீட்டுக்கு குரு பகவானுடைய பார்வை விழுகிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். இருந்தாலுமே வந்து இப்போ அஷ்டமச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டு இருக்குது. இதில் வந்து மெயினாக வந்து சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. வேலைக்காரங்கள் நம்பி எந்த ஒரு விஷயம் செய்யாதீங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் வந்து வரத்தான் செய்யும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து மேல் அதிகாரிகிட்ட வந்து நல்ல பேரே வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு கடுமையான அமைப்பு வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து நடந்துகிட்ருக்குது. அதனால் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு, அதாவது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள் எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நிறையா நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து ஆறாம் பாவத்தையோ இல்லை பன்னிரெண்டாம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.